அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய வினா கம்பராமாயணம் தொடர்பான ஒரு மற்றொரு வினா அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா முந்தைய காணொலியிலே கம்பராமாயணம் குறித்த ஒரு வினா பார்த்தோம். இன்றும் கம்பராமாயணம் குறித்த இன்னொரு வினாவை பார்க்க போறோம். கம்பராமாயணத்துல வீடணன் அடைக்கல படல பாடல் அடிகளை நிரல்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கம்பராமாயணத்துல வரக்கூடிய வீடணன் அடைக்கல படலம், இந்த படலத்துல இடம்பெற்ற ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பாடல் அடிகளை நம்ம நிரல்படுத்தணும். அது வந்து மாறி மாறி இருக்கு. அப்ப எந்த சொல் முதல் அடியில வரும், அடுத்த எந்த சொல் இரண்டாவது அடியில வரும் அப்படின்றத நம்ம நிரல்படுத்தணும். அப்ப முதல்ல நம்ம தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ நாயகன் அருளில் நாயேன், ஆப்ஷன் பி தஞ்சன கருதி நானோ, ஆப்ஷன் சி தாழ்சடை கடவுள் உண்ட, ஆப்ஷன் டி நஞ்சன தகைய நன்றோ. அப்ப இந்த நான்கு தெரிவுகளை நம்ம என்ன பண்ணணும்னா முறையா நிரல்படுத்தணும். இதற்கான விடை குறிப்பு நம்ம முதல்ல பார்க்கலாம். கம்பராமாயணத்துல வரக்கூடிய வீடணன் அடைக்கல படல பாடல் தான் இந்த பாடல். இது வந்து பாத்தீங்கன்னா 6487வது பாடலா இடம்பெற்றிருக்கு. அதுல பாருங்க, இந்த மூன்றாவது லைனை பாருங்க, தஞ்சு என கருதினானோ. அப்ப ஆப்ஷன் பி முதல்ல வருது. தாழ்சடை கடவுள் உண்ட அடுத்து வந்து சி ஆப்ஷன்ல வருது. நஞ்சு என சிறந்தேன் அன்றோ, அப்ப டி வருது. அடுத்து பாருங்க, நாயகன் அருளில் நாயேன், அப்ப ஆப்ஷன் ஏ வந்து கடைசியா வருது. ஆனா அந்த ஆப்ஷன் டில பாருங்க, நஞ்சு என சிறந்தே நன்றோன்னு இருக்கு. ஆனா அங்க நஞ்சு என தகைய நன்றோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்காங்க அந்த தெரிவில் அந்த வார்த்தைகளை. இப்ப நம்ம வினாவோட பார்ப்போம். கம்பராமாயண வீடணன் அடைக்கல படல பாடல் அடிகளை நிரல்படுத்துக அப்படின்றதா இன்றைய வினா. இதற்கான அந்த வரிசை முறையை பாருங்க. முதல்ல வந்து எது வரணும் அப்படின்னா தஞ்சன கருதி நானும், ஆப்ஷன் பி முதல்ல வரணும். அடுத்து ரெண்டாவது ஆப்ஷன் சி தாழ்சடை கடவுள் உண்ட, இதுதான் ரெண்டாவதா வரணும். மூன்றாவதா டி நஞ்சு என தகைய நன்றோ, இங்க நஞ்சு என சிறந்ததன்றோ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சிறந்தே நன்றோன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா இங்க தகைய நன்றோன்னு கொடுத்துருக்காங்க. அது ஒரு சின்ன மாறுதல் மட்டும். அடுத்து கடைசியா நாயகன் அருளில் நாயேன், கடைசியா வந்து ஏ மட்டும் கடைசியா வரணும். அப்ப பி சி டி ஏ இந்த தெரிவு தான் சரியானது. நன்றி.